Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
சொத்து குவிப்பு வழக்கில் அதிமுக அம்மா அணியின் பொதுச் செயலாளர் சசிகலா, இளவரசி சுதாகரன் ஆகியோருக்கு தலா நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு பெங்களூரு பரப்பன அக்ரகார சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். சிறைவாசம் அனுபவித்து வரும் சசிகலாவுக்கு சிறப்பு வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாக அவ்வப்போது தகவல்கள் வெளியாகி வந்தன. ஆனால் அவருக்கு சிறையில் எந்த ஒரு சிறப்பு சலுகைகளும் வழங்கப்படவில்லை என்றும் சாதாரண கைதி போலவே அவரும் நடத்தப்படுகிறார் என்றும் சிறைத்துறை அதிகாரிகள் கூறி வந்தனர். இந்த நிலையில் பரப்பன அக்ரகார சிறையில் கடந்த பத்தாம் தேதி டிஐஜி ரூபா ஆய்வு செய்தார். பின் அங்கு சசிகலாவுக்கு சிறப்பு வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக கடந்த பன்னிரெண்டாம் தேதி சிறைத்துறை டிஜிபியாக இருந்த சத்யநாராயண ராவிடம் அவர் அறிக்கை தாக்கல் செய்தார். அந்த அறிக்கையில் சசிகலாவுக்கு தனி சமையலறை உள்ளிட்ட சிறப்பு வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் இதற்காக இரண்டு கோடி ரூபாய் லஞ்சம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். இந்நிலையில் பரப்பன அக்ரகார சிறையில் சசிகலாவுக்கு ஐந்து அறைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது சசிகலா தூங்குவதற்கு வசதியாக ஒரு அறையும், தனி சமையல் அறையும், அவர் பயன்படுத்தும் பொருட்களை வைக்க ஒரு அறையும், அவரை சந்திக்க சிறைக்கு வருபவர்களுடன் பேசுவதற்காக பார்வையாளர் அறையும் மற்றும் யோகா உள்ளிட்ட உடற்பயிற்சி செய்ய மற்றொரு அறையும் என மொத்தம் ஐந்து அறைகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த அறைகள் பற்றி வெளியே தெரியாதபடி முன்பக்க கதவுகளில் துணி போட்டு மூடப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இரண்டு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கிக் கொண்டு சசிகலாவுக்கு சிறப்பு வசதிகள் செய்து கொடுத்திருப்பதாக அதிகாரி ரூபா கூறிய குற்றச்சாட்டுகளை நிரூபணமாக்கும் வகையில் சசிகலாவுக்கு ஐந்து அறைகள் ஒதுக்கப்பட்டு இருப்பது தொடர்பான வீடியோ காட்சிகள் நேற்று டைம்ஸ் now மற்றும் சில கன்னட தொலைக்காட்சி சேனல்களிலும் சமூக வலைதளங்களிலும் வெளியானது. சிறையில் ஆய்வு செய்த போது தான் எடுத்திருந்த வீடியோ காட்சிகள் அழிக்கப்பட்டிருப்பதாக ரூபா தனது இரண்டாவது அறிக்கையில் குறிப்பிட்டிருந்த நிலையில் தற்போது அந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.